அண்ணா, ஒரு ஆள் பேசுங்க. ஒரு ஆள் தானே பேசுறாங்க. ஒரு ஆள் பேசுங்க.
நான் சொல்லிக்கிறேன்.
அண்ணா, ஒரு ஆள் பேசுங்க.
நான் மதியானமே எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். லோன் வாங்கியிருக்கிறாங்க, லோன் வாங்கியிருக்கிறாங்க, கட்ட முடியல. கட்ட முடியலன்னா அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணுவாங்க ஆஃபீஸ்ல? நீங்க சொல்லுங்க சார். மேனேஜர், நீங்க மேனேஜர், இது இந்துஸ்தான் பேங்கோட மேனேஜருங்களா அதர் மேனேஜருங்களா?
ஏரியா மேனேஜர் அண்ணா, ஒரு ஆள் பேசுங்கண்ணா.
நீங்க இல்ல இல்ல இல்ல, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. அவர் சொல்றது யாரும் கேட்டுக்கலாம். ஒரே நிமிஷம் இருங்கண்ணா, இருங்க.
அண்ணா, ஒரு ஆள் பேசுங்கண்ணா. அண்ணா, ஒரு ஆள் பேசுங்க.
நீங்க யாருங்க சார்? இந்த இந்துஸ்தான் பேங்க் சம்பந்தப்பட்டவருங்களா இல்ல அதர் பேங்க்குங்களா? பிரான்ச் அதுக்கு தான் கேட்கறேன். இந்துஸ்தானுங்களா வேற பேங்க்லான்னு கேட்கறேன். இந்துஸ்தான் இவங்க சம்பந்தப்பட்டதுக்கு நீங்க தான் இல்லைங்களா? உங்களோட கலெக்ஷன் ஸ்டாஃப் வந்திருக்கிறாரு, வந்து பணம் கேட்க வந்திருக்கிறாரு.
வீடியோ எடுங்க.
பணம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
எல்லாத்தையும் கிளம்ப போயிடுங்க.
அவங்களுக்குள்ள ஏதோ கமிஷன்லாம் வாங்கி ஏற்கனவே நிறைய போயிருக்கு மாதிரி தெரியுது. பணம் கேட்டுக்கிறாங்க, இல்ல இன்ன வரைக்கும் மணி 7க்கு மேல ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் நின்றுருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ வாக்குவாதம் இருக்குது, அதனால இப்ப உங்களே கூப்பிட்டுருக்காங்க. ஒரு பேங்க்ல இருந்து வர்றாங்க, எப்படி வரணும்? ஒரு ஐடி கார்டு கொண்டு வரணும். இந்த கஸ்டமரை பார்க்க வர்றதுக்கு ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொண்டு வரணும், சரிங்களா?
ம் ம்
முதல்ல யாருமே வரக்கூடாது.
ம்
யார் அந்த லெட்டர் கையில இருக்கோ, யார் அந்த ஐடி கார்டு இருக்கோ, அவங்க வந்து முன்னாடி குறுஞ்செய்தியெல்லாம் கொடுத்து அனுப்பி வரலாமான்னு கேட்கலான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த லெட்டர்லாம் கொண்டு வந்து இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே வந்து கையெழுத்து போட்டு தான் லோன் வாங்குறாங்க.
ம்
கையெழுத்து போடாம லோன் வாங்குறது இல்ல. நீங்க 20 பக்கம் கொண்ட கடிதம் வச்சிருக்கிறீங்க.
ம்
அந்த கடிதத்துல 20 இடத்துல கையெழுத்து போட்டு எல்லாத்துக்கும் சம்மதிச்சு சட்டத்துப்படி தான் லோன் கொடுக்குறீங்க.
ம் ம்
இல்லீகலா கொடுக்கறது இல்ல. அப்ப அந்த ஆர்பிஐ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணுமா, ஃபாலோ பண்ணக்கூடாதா?
ம்
ஐடி கார்டு இல்லாம யாராவது வரலாமா வரக்கூடாதா?
சரிங்க, ஐடி கார்டு
ஒரே நிமிஷம் இருங்க.
ஏ பிரதீப்
ஏய், நீ பேசாத, நீ வாயை திறந்தா வெறிதான் வருது, நீ பேசாத
நீங்க என்ன
மேடம்
முதல்ல.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
சார், இவன் தான்
ரெக்கார்டு இருக்கு
ஒரே நிமிஷம்,
எல்லாத்துக்கும் பண்ணது
தரக்குறவா பேசுறது இருக்கு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இரு இரு இருங்கண்ணா இருங்கண்ணா
சார் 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 சொல்லுங்க,
ரெக்கார்ட்லாம் இருக்கு, அவங்க பேசுறது
நீ ரெக்கார்டு காப்பி என்னனாலும்
இருங்கண்ணா
சார் சொல்லுங்க.
காமிடா போடா.
ஐடி கார்டு இல்லாம வரலாமா வரக்கூடாதா?
எல்லாமே இருக்கு. அவங்க என்ன வேணா பேசிட்டோம்.
நீங்களே சொல்லுங்க.
யார் மேல தப்பு இருந்தா உள்ள தூக்கி போட்டு தாராளமா போட்டோம்.
அதாவது எந்த ஒரு தனிப்பட்ட நபர் வரக்கூடாது.
ம்
அந்த பேங்கோட சம்பந்தப்பட்டவர் ஐடி கார்டு லெட்டர் கொண்டு வந்தா அவங்க கிட்ட பணம் இருக்கா இல்லையான்னு கேட்கலாம்.
ம்
சம்பந்தம் இல்லாத வந்து நபர் கேட்கலாமா கேட்க கூடாது? நீங்க சொல்லுங்க.
சரிங்க சார். இப்போ நீங்கள் என்ன ஃபைனலாக என்ன சொல்ல வரீங்க?
இல்ல சார், நீங்க சொல்லுங்க சார். அதுக்கு என்ன நான் கேட்கறேன், வரலாமா வரக்கூடாதா?
இல்ல, பேங்க்ல இருந்து வந்திருக்கீங்க, இல்ல சார், பேமெண்ட் கேட்கறதுக்கோசம் வரலாம் சார்.
இல்ல சார், அப்படி வரக்கூடாது. எப்படி சார் வர முடியும்?
வரக்கூடாது. ஏங்க சார்?
எப்படி எந்த ஒரு ஆத்தென்டிகேஷன் எந்த ஒரு லெட்டருமே இல்லாம எந்த நபர் வந்து பணம் வாங்கிட்டு போலாமா?
கையில வாங்குற பணம்
யார் வேணாலும் வந்து வாங்கிட்டு போலாமா நான் பேங்க்ல இருக்கிறேன்னு சொல்லிட்டு?
அவங்களுக்கு தெரியலங்க, அவங்களுக்கு தெரியலங்க.
புரியுதுங்களா புரியலையா சார்? அப்படி கிடையாது.
தெரியாது.
இதே மாதிரி ஆட்கள் என்ன எதுக்காக நான் கேட்கணும்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி வேலையை விட்டு
அண்ணா பேசணும்னா எல்லாம் வேணா பேசலாம்ண்ணா.
எங்களுக்கு உங்களை தெரியாதுங்க சார்.
நின்னுட்டு கூட அவங்ககிட்ட வந்து
ம்
யாருனே தெரியாது. முன்ன பார்த்ததே இல்லை.
கலெக்ஷன் பண்ணிட்டு போன ஆளுகள்லாம் இருக்கிறாங்க.
ம்
அதுக்காக தான் இது எல்லாமே முறையா கொண்டு வர சொல்றோம்.
இருமாடு ஒரு பிரச்சனை கூப்பிட்றேன்.
புரியுதுங்களா? இப்ப அவங்க கொண்டு வந்து கேட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல, ஒருத்தர் கொண்டு வந்து கேட்டிருக்கிறாரு, சரிங்களா?
ஒரு பிரச்சனை கூப்பிட்றேன்.
அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னு சொன்னா அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. வன்முறைகள் பண்ணணுமா இல்ல லீகலா அவங்க மேல ப்ராசஸ் பண்ணணுமா?
7 பேர் சார், 7 லட்சம் ரூபா,
என்ன சார் வன்முறை பண்ணாங்க?
ஏய், 7 லட்சம் 7 லட்சம்
கொடுக்குற வரைக்கும் நான் உட்காந்துட்டே இருக்கேன்.
ஒரு பெண்ணை 5 நிமிஷத்துக்கு மேல
சொல்லாதடா, நீ மரியாதை
2 லட்சம் ஒன்னா வர
விட்டே பார்க்க கூடாதுங்கிறது சட்டம் சொல்லுது,
உனக்கு இருக்காது.
ம்
நான் சொல்லல, சரிங்களா? அந்த இடத்துல வந்து இவங்க கிட்ட வந்து ஆர்குமெண்ட் பண்ண வேண்டிய வேலை என்ன இருக்குன்னு
அமைதி அப்படி இப்படி தாண்டி சுத்திட்டு இருக்கிறான் இவன்.
நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, அதை நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
கேட்கறேன்.
பண்ண முடியாது,
ஆர்குமெண்ட்
எங்க சைடுல இருந்து
பண்ண முடியாதுடா,
பண்ண வேண்டிய வேலை என்ன
கேக்குறாங்க.
பண்ண முடியாதுடா.
இருக்குன்னு நான் கேட்கறேன்.
இருங்கண்ணா இருங்கண்ணா, எதுவும் பேசாத, அமைதியா
ஆர்குமெண்ட் பண்ண வேண்டிய வேலை என்ன இருக்குன்னு நான் கேட்கறேன்.
இருக்கட்டும், நல்லா
சார். இப்ப நீங்க அவங்களுக்கு
லிஸ்ட் கொடுங்க. எத்தனை
நான்
ரிலேஷனா சார்?
பேரு?
வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல வந்திருக்கிறேங்க.
சரி சார், நீங்க என்னன்னா இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணணும்னு வச்சுங்களேன், இது தேவையில்லாத வாக்குவாதம் தான் வரும்.
ஆமா, ஓகே ஓகே, ஆமா, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ஸ்டேஷன் போறோம், நீங்களே போலாம் வாங்க, அங்க போய் பேசிக்கலாம்.
பேசிக்க
ஓகே.
போலாம். ம்
சார்.
அவர்தான் சொன்னாங்க.
நீங்க தான் 100 கடிக்கிற
கொடுத்த
ஏ இருவனே
நீங்க இருங்க.
சார், சொன்னாரு, 7 லட்சம் வாங்கிட்டு நோடி நீதான் வாயில வாங்கி போட்டிருக்க, காசை வாங்கி தின்னும் இல்ல, உன் மேல கேஸ் கொடு பண்ணின்னு சொன்னது அவர்தான்.
அமைதியா இருடா. இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா சார், மேடம் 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 ஒரு நிமிஷம் மேடம். மேடம் மேடம் இங்க பாருங்க.
அவர்தான் எல்லாமே
மேடம்
ப்ரூஃப்
பேசுனாங்க.
மேடம் இங்க பாருங்க
ரோட்ல வச்சு பேசுறது
வந்து ஒரு பெண்ணை வாடி போடி தனிமையில பேசலாமா?
கொடுங்க, ரெக்கார்ட் இருக்கு. நீங்க நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க. அவர் பிரதர் வந்து என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு.
இங்க பாருங்க, பேசிட்டே இருந்தோம்னா
ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் வரைக்கும் இருக்கு. யார் பேசுறாங்க எல்லாமே இருக்கு மேடம்.
ரெண்டு பேரும்
டைமிங்
ஸ்டேஷன் போலாம்.
சட்டப்படி என்ன
அங்க வச்சு என்ன பண்ணுவோம் அது பண்ணலாம்.
டைமிங் வரைக்கும் ரெக்கார்டு இருக்கு என்கிட்ட.
எங்க சைடு தப்பு இருக்கா, யார் சைடு தப்பு இருக்கா, அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். நம்ம ரோட்ல இருந்து ஆர்கியூ பண்றது நல்லது.
ரெக்கார்டு இருந்தா தான் உள்ள தூக்கி போவாங்க.
பிரவீன், ஏய் அமைதியாரா, பிரவீன் அமைதியாரா. மேடம், ஸ்டேஷன்ல போய் நம்ம எதாவது பேசிக்கலாம் மேடம். சனூப் சார்
சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அவங்க கட்டலன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கட்டலன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த ப்ராசஸ் நீங்க என்ன பண்ணுவீங்க?
லீகலா ப்ரொசீஜர் பண்ணுவீங்களா?
லீகல் ப்ராசஸ் பண்ணுவீங்களா?
இருக்கா இல்லையா?
அந்த லீகல் நீங்க ப்ராசஸ் பண்ணுங்க. இல்லாட்டி அவங்க கட்டலன்னு சொல்லிட்டு யோ ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
நாங்க போய் கம்ப்ளைண்ட்
ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டானா நாங்க
பணம் கட்டலன்னு சொல்லிட்டாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க.
என்னென்ன
இரு இரு. சரிங்க சார், இப்ப இவர் வந்து தப்பா உங்கள்ட்ட பேசிட்டாருங்களா?
இருக்கு.
இரு, ஏ ரஜினி பேசாத, அமைதியா இரு. தமிழ் நீ அண்ணா, இருண்ணா. அண்ணா, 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 ஒரு நிமிஷம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா. இப்ப அண்ணா, அவங்க ரெண்டு மேடம், மேடம் இங்க பாருங்க.
ஏன் புருஷனோட நம்பர் கேக்குறதுக்கு இவருக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு?
மேடம் தப்பு தாங்க மேடம், மன்னிச்சுங்க மேடம். சரி, இப்ப என்னதான் மேடம் பண்ணலாம்னு
மன்னிப்பெல்லாம் வேணாம் சார். 6 மாசத்துக்கு அப்புறம் லோன் கட்டுவேன்.
4 மாசத்துக்கு அப்புறம் கட்டுவீங்களா?
6 மாசத்துக்கு அப்புறம் தான் கட்டுவேன்.
எழுதி
ஒரு நிமிஷம் இருங்க.
இதே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இதே பிரச்சனை வந்துச்சு. அப்ப இதே மாதிரி தான் கட்சியில இருந்து ஒருத்தவங்களை போன் பண்ணி பேச வச்சாங்க.
நீங்க தானே சலீம்னா?
சரிங்களா? பேசினப்ப என்ன சொன்னாங்க? 2 மாசம் டைம் கேட்டாங்க. எத்தனை நாள் ஆச்சு டைம் கேட்டா?
கட்டணும்.
சரிங்களா? இவங்க அட்ரஸ் கேட்டேன்.
சரிங்களா?
பேர்ல பேங்க்ல இருந்து அட்ரஸ் கேட்டேன். அட்ரஸ் வந்து இப்போ வரைக்கும் அட்ரஸ் கொடுக்கல. உங்கள்ட்ட அன்னைக்கே கேட்டேன், அட்ரஸ் கேளுன்னு சொன்னாச்சு. இப்போ வரைக்கும் அட்ரஸ் அனுப்புறாங்க. அட்ரஸ் அனுப்புறாங்க, ப்ராப்பரா லெட்டர் அனுப்ப முடியாது.
எதுவுமே இல்ல.
அட்ரஸ் கொடுத்தாதான் ப்ராப்பரா லெட்டர் அனுப்ப முடியும். அட்ரஸே கொடுக்காம லெட்டர் வரல அப்படின்னா எப்படி வரும்?
பிரதீப் சார் 7000. பிரதீப் 7000.
ஒரு நிமிஷம். ஆளாளுக்கு பேச வேணாம் தமிழ்.
பிரச்சனை ஏன் இவ்வளவு தூரத்துக்கு வருதுன்னா, குறைந்த அமௌண்ட் கேட்டது. நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். 60,000 நான் எங்க போறேன்?
உன் பேர்ல லோன் அவங்க வேலையை விட்டா இப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? நீங்க சொல்லுங்க. அப்ப எங்களுக்கு டைம் வேணும் இல்ல? அவங்க கிட்ட சொல்லி சொல்லி நாங்க போய் பண்ணணும் இல்லைங்க?
போக முடியுமா?
நீங்களே சொல்லுங்க.
உன் பேர்ல லோன்
என் பேர்ல லோனே இல்ல.
நீ போக வேண்டிய அவசியமே இல்லை. நீ
அப்புறம் எதுக்கு என் வீட்டுக்கு என் வீட்டுக்கு எதுக்கு வரணும்?
அவரோட தம்பி தான் அது. அவரோட தம்பி தான் அது. அக்ஷய்குமார். இன்னும் பெண்டிங்ல இருக்கு.
ஆமா, நான் தான் கட்டிட்டு இருக்கேன். இந்த வாரம் கட்டலாம். அதுக்கு என்ன பேசுறீங்க பேசிருக்காங்க தெரியுங்களா? அது பர்மிஷன் கொடுக்கலாம். ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
ஆமாங்க, பணத்தை கொடுத்தா பணத்தை கேட்க மாட்டீங்க.
நோம்பு டைம்னா பையனுக்கு ட்ரெஸ் கூட எடுக்காம அந்த கட்டணம் தெரியுங்களா?
திருப்பூர் கூட இருக்க முடியாதுடா. இனி இருக்கிற உனக்கு.
கட்டிட்டு தானே இருக்கணும். இந்த வாரம் தான் கட்டல. இந்த வாரம் தான் ஒரு வாரம் டிலே.
இல்ல, சோத்துக்கு இல்லைனாலும் குடும்பம்
ஆனா அமௌண்ட் வந்துருது.
அதுக்கு இந்த 400 ரூபாய்க்கு அத்தனை பேச்சு பேசலாம்.
பிரதீப் குமார் பெர்மிஷன் கொடுத்தாரு. பிரதீப் குமார்.
ஏம்மா?
பெர்மிஷன் கொடுக்குறாரு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் பிரதீப் குமார்ன்றவர் நீங்க டைம் எடுத்துக்கோங்க, நோம்பு ஆரம்பிச்சா டைம் கொடுங்க, ஒரு வாரம் எடுத்துக்கு டைம் எடுத்துக்கோங்க, நான் ஒரு வாரம் கழிச்சு சரி கட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டாஃப் தான் பெர்மிஷன் கொடுத்தாங்க. அப்ப எனக்கு பிரஷர் பண்ணி நான் கட்ட தான் செஞ்சேன். போன வாரம் லேட் ஆச்சு, எங்களுக்கு பேமெண்ட் லிஸ்ட் எடுத்து காமிச்சு எங்க லேட் ஆச்சு? போன வாரம் கரெக்டா டெபிட் ஆச்சு. இந்த வாரம் எங்க இல்ல, கட்ட முடியல.
அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அந்த பையன் வாழ்க்கையை நான் கலப்பேன், சிபில் ஸ்கோர் ஃபுல்லா கம்மி, அவன் இந்தியால எங்க லோன் எடுக்க நான் பாக்குறேன் அப்படிங்கிறாரு. ஒரு வாரம் கட்டாம அப்ப நீங்க சொல்லுங்க, அவெல்லாம் பேசுறது தப்பா இல்லையா? அப்ப நான் பேசலாமா?
அக்ஷய்குமார் வந்து நாங்க இந்த ஒரு வாரம் வந்து இது வரைக்கும்
என்ன பண்ணுவாங்க? அப்ப எங்களை தான் கூப்பிடுவாங்க. சொல்லுங்க.
சோத்துக்கு எங்க அண்ணன் பணம் கட்டுவா அக்ஷயோட பணத்தை.
இந்த வாரம் இல்ல.
400 ரூபாய்க்கு அந்த மாதிரி அவர் பேசினாரு.
எங்ககிட்ட இல்ல 400 ரூபா நீங்க
சிம்பிள் மேட்டர் தான் சார். இப்போ இவர் எடுத்திருக்காரு, இவர் கட்டலையா? ஒண்ணு என்ன பண்ணுவீங்க? இவர் மேல நீங்களே ஆக்ஷன் போயிடலாம்.
இல்ல டைம் கொடுங்க, ரெண்டு இல்லையா? அது இல்ல கேஸ் கொடுங்க, நாங்க வரோம் சார்.
ஏய், உன்னை யாருமே கூப்பிடுறேன்டா, இருடா.
கேஸ் கொடுத்தேன். வாடி, வாடி,
உன்னை எவனுமே
ப்ராப்பரா லெட்டர் அனுப்புறேன்னு சொல்லிட்டேன்.
புதுசா வந்துட்டு இருக்கான், வரட்டும்.
இப்போ வரைக்கும் அந்த அட்ரஸ் கொடுக்கல.
தெரிச்சடிச்சு வந்துட்டு இருக்கான் கோயம்புத்தூர்ல. ஃப்ராடு பேசுறேனாமா, பொய் பேசுறேனாமா? நீ ஃப்ராடு பண்ணி தானே லோன் நடத்துற.
ஃப்ராட் பண்ணேன்னா அவங்களே
நான் ஃப்ராடு தான்டா. போன வாரம் வர சொன்ன ஃப்ராடு தான்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்களே பண்ணிட்டு அவங்களோட ஆதார் கார்டு வச்சு தான்
பணத்தை வாங்கிட்டாங்கன்னா எல்லாரும் இந்த மாதிரி தான் சார் பேசுவாங்க.
நம்ம பேர் வாங்கலையா?
பண்ணிருக்கோம் சார்.
RBI rules மதிக்கிறீங்களா இல்லையா?
சார், நீங்க
நான் கேட்க ஒரே கேள்வி. RBI rules மதிக்கிறீங்களா இல்லையா?
எல்லா அட்வொகேட் நோட்டீஸ் எல்லாத்தையும்.
நீ பெரிய இவன் அட்வொகேட் நோட்டீஸ்.
இல்ல மேடம், நான் பெரிய இவன் இல்ல. பேங்க் ரூல்ஸ் படி அதுதான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்ல. ஆயிரம் மேடம். ஆனா சின்ன பசங்க வாழ்க்கை கெடக்கூடாதுங்கிற தான் ஒரு வார்த்தை பேசலாம்.
வந்திருக்காங்க, இத்தனை பேர் வந்திருக்காங்க, யாராவது பேசுறாங்களா? பேசுறாங்களா?
ஏப்பா.
என்ன பேசுற வர?
ஏப்பா.
எதுக்குடா வர நீ?
ஒரு நிமிஷம் இரு, பேசாம.
தரக்குறவா இதோட 5-6 வாட்டி பேசுறாங்க. ரெக்கார்டு எல்லா ரெக்கார்டும் எனக்கு இருக்கு.
இப்படிதான் பேசுவேன்.
நாங்க வந்து அதெல்லாம் ஒரு மாதிரி பேசுறாங்க. அதாங்க பணத்தை வாங்கிட்டா பேசுவீங்க, பணத்தை வாங்கிட்டா பேசுவீங்க.
அப்படிதான்டா பேசுவேன்.
7 லட்சம் ரூபா பணம், 7 பரவாயில்ல.
தப்பு என் மேல இல்ல, தப்பு என் மேல இல்ல, நான் பேசுறேன்.
யார் படிச்சாங்க ஒப்பிட்டு பார்க்கலாம்.
7 லட்ச ரூபா நான் ஒரு ரூபா கூட இல்ல. ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் இல்ல யாருமே. வந்தவங்க எல்லாம் கரெக்டா தான் செய்யறாங்களே தவிர நியாயத்தை யாருமே கேட்க மாட்டேன்றாங்க.
ஓ, 7 லட்சம் 7 லட்சம் சொல்றீ இல்லையா? அவன் பேர்ல இருக்கு, அவன் பேர்ல இருக்கு 7 லட்சம் ரூபா.
அது ஏன் கோவம் வருது உங்களுக்கு? 7 லட்சம்
சொல்றீங்களா? எல்லாம் சொல்லிட்டு இருக்க. அப்ப நிக்கிறவங்க சொல்லிட்டு இருக்க.
எடுத்தாங்க தான் சொல்றேன்.
தம்பி தம்பி,
எங்க மேல தப்பு வராதா? எங்க மேல தப்பு வராதா? எங்க மேல தப்பு வராதா? 7 லட்சம் ரூபா, 7 லட்சம் ரூபா, 2 லட்சம் ரூபா எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க. 5 லட்சம் நீங்க தானே தின்னீங்க.
வாங்கினவங்க தான்
நீங்க தானே தின்னீங்க.
உள்ள போங்க.
யார் கமிஷன் வாங்கினா யாரு யார் என்னன்னு சொல்லி எல்லாம் காட்டுங்க.
வேலைக்கு வந்தவன்.
யார் நான் இவ்வளவு வாங்கினேன் சார், இவர் இவ்வளவு வாங்கினார் சார்.
அவன் தான்
சார், பாருங்க, யாரு பேர்ல லோன் இருக்கோ அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க என்னன்னு சொல்றோம்.
எடுப்பாங்க சார், கண்டிப்பா எடுப்பாங்க.
அந்த அவங்கள்ட்ட கேட்டு என்ன பண்றது?
கம்பல்சரி
சார், உங்களுக்கு 10 பேர் சார், ஒரே தான் சார்.
யார் சார்?
நீங்க ஒரு சீரியல்ல யாருக்கும் நீங்க தர போறது இல்ல. லோன் யாரும் இல்ல. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு சீரியல்ல கொடுத்துட்டு இருக்கீங்க. யார் லோன் எடுத்தாங்களோ அவங்களுக்கு நீ போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
சார், அவங்க கேட்டா இவங்க தான் சொல்றாங்க. அவங்க கேட்டா இவங்க கேட்டுன்னு சொல்றாங்க.
சார், சார், நான் கேட்க
பையன் அழுகுறான், அந்த பையன்.
நேர்ல வர சொல்லுங்க. சொல்ற பையன் நேர்ல வரணும்.
நீங்க மூவ் பண்ணலாம்.
யார் லோன் எடுத்தாங்களோ அவங்கள்ட்ட கேட்கறது right.
எடுத்து கொடுத்தவங்கள்ட்ட வந்து பேச
ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா, விட்டுருண்ணா.